SiddharBhoomi சார்பாக ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வாருங்கள், இன்றைய பதிவுக்குள் நாம் செல்லலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆச்சரியங்களை அள்ளித்தரும் ஆற்றுக்கால் பகவதி அம்மன். இந்த கோவிலை பற்றியான வரலாறுகள். மகாவிஷ்ணுவின் அவதாரமாக கருதப்படுபவர் பரசுராமர். இவரால் நூற்றி எட்டு சிவாலயங்களும் நூற்றி எட்டு பகவதி அம்மன் கோயில்களும் நிறுவப்பட்ட இடம்தான் இறையே கேரளா தேசம். கடவுளின் தேசம் என்றும் சொல்வார்கள். கேரளாவில் ஏராளமான பகவதி அம்மன் கோவில்கள் இருக்கின்றன. கேரளாவில் உள்ள அம்மன்களுக்கு என்று தனி பெயர் எதுவுமே கிடையாது. அந்த அம்மன் அனைவரும் அந்தந்த ஊர்கள் பெயருடன் இணைத்து பகவதி என்று அழைக்கப்படுகின்றனர். கேரளாவில் உள்ள ஒவ்வொரு பகவதி அம்மன் கோவிலுக்கும் தனி சிறப்பு உண்டு. திருவனந்தபுரம் அருகே உள்ள ஆற்றுக்கால் என்னும் இடத்தில் உள்ள பகவதி அம்மன் தான் பகவதி அம்மன் உலக புகழ் பெற்றவர். அதை ஆற்றுக்கால் பகவதி அம்மன் என்று அழைப்பார்கள். இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் நடைபெறும் பொங்கல் திருவிழா உலக பிரசித்தி பெற்றதாகும். இந்நிகழ்வில் பல லட்சம் பக்தர்கள், அதுவும் பெண்கள் மட்டுமே திரண்டு பொங்கல் வைத்து அம்மனை வழிபடுவது தனி சிறப்பு. இப்பொழுது கோவில் பற்றிய வரலாறுகளை பார்ப்போம். சிலப்பதிகாரத்தின் நாயகியும் கற்புக்கரசியுமான கண்ணகியின் அவதாரம்தான் ஆற்றுக்கால் பகவதி அம்மன் என்று கூறப்படுகிறது. தன் கணவன் கள்வன் இல்லை என்பதை நிரூபித்த கண்ணகி மதுரையை தீக்கு இரையாக்கினாள். பின்னர் அங்கிருந்த கன்னியாகுமரி வழியாக கேரள மாநிலத்தில் கொடுங்கல்லூர் என்ற இடத்திற்கு செல்லும் வழியில் ஆற்றுக்கால் என்ற இடத்தில் இளைப்பாறினாள். அதன் நினைவாகவே அங்கு ஆற்றுக்கால் பகவதி அம்மன் கோவில் அமைக்கப்பட்டதாகும். அதனால் இந்த கோவிலுக்கு எப்பொழுதும் தனி சிறப்பு உண்டு. பராசக்தியின் பக்தர் ஒருவர் கிள்ளி என்ற ஆற்றில் நீராடி கொண்டிருந்தார். அப்போது அங்கு தெய்வீக அம்சம் பொருந்திய ஒரு சிறுமி வந்தாள். அந்த பக்தர் சிறுமியை அன்னையின் அம்சமாகவே பார்த்தார். பக்தர் அருகில் வந்து சிறுமி, ஐயா, என்னை இந்த ஆற்று மறுகரையில் கொண்டு போய் விட முடியுமா என்று கேட்டார்.
என்னது என்று அவர் திருப்பி கேட்கிறார். ஐயா, என்னை இந்த ஆற்றின் மறுகரையில் கொண்டு போய் விட முடியுமா என்று கேட்கிறார். அந்த சிறுமியை விட்டு பிரிய பணம் மனம் இல்லாத பக்தர் அவளை தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்று விருந்தளித்து உபசரிக்க எண்ணினார். அதை அந்த சிறுமியிடம் சொல்ல நினைக்கும் போதே அந்த சிறுமி மறைந்து போனாள். வந்தது அம்மன்தான் என்பதை அந்த பக்தர் உறுதி செய்தார். அன்று இரவு அந்த பக்தரின் கனவில் தோன்றிய அதே சிறுமி தென்னை மரங்கள் அடர்ந்த பகுதியில் மூன்று கோடுகள் தென்படும், அந்த இடத்தில் கோவில் அமைத்து என்னை குடியமர்த்துங்கள் என்று கூறினாள். மறுநாள் அந்த சிறுமி கனவில் சுட்டிக்காட்டிய இடத்திற்கு சென்ற பக்தர் அங்கு மூன்று கோடுகள் இருப்பதைக் கண்டு ஆனந்தம் அடைந்தார். பின்னர் அந்த இடத்தில் ஒரு சிறிய கோவிலை கட்டி அம்மனை பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். அந்த கோவிலே நாளடைவில் ஆற்றுக்கால் பகவதி அம்மன் என்று கோயில். பொங்கல் திருவிழா. இந்த ஆலயத்தில் மாசி மாதத்தில் நடைபெறும் பத்து நாள் திருவிழா பிரசித்தி பெற்றது. மாசி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்கும். இப்போது கோவிலின் அமைப்புகளை பார்ப்போம். இந்த ஆலயம் முழுவதும் செம்பு தகட்டினால் வேயப்பட்டது. கோவில் ஸ்ரீ சக்கரத்தை ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்திருக்கிறார். கோவில் தூண்கள் மற்றும் சுவரில் மகிஷாசுரமர்த்தினி, காளி, ராஜேஸ்வரி, சிவபார்வதி ஆகியோரின் சிற்பங்கள் இடம்பெற்றுள்ளன. கோபுரத்தின் ஒரு பகுதியில் கண்ணகியின் வரலாற்று சிற்பங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நுழைவாயிலின் மேல் பகுதியில் ஆற்றங்கால் பகவதி அம்மன் தன் நான்கு கரங்களில் கத்தி, கேடயம், சூலம், அட்சய பாத்திரம் தாங்கியும் அரக்கி ஒருத்தியை அடக்கி அவள் மேல் அமர்ந்த கோலத்திலும் அருள்பாலிக்கும் கதை சிற்பம் உள்ளது. கருவறையில் இரண்டு அம்மன் சிலைகள் அமைக்கப்பட்டுள்ளன. மூல விக்கிரகத்தில் ரத்தினங்கள் பதித்த தங்க அங்கி சாத்தப்பட்டுள்ளது. மூல விக்கிரகத்தின் கீழே அபிஷேக விக்கிரம் உள்ளது. அம்மனின் கருவறை ஸ்ரீ கோவில் என்று அழைக்கப்படுகிறது. வளாகத்தைச் சுற்றிலும் கணபதி, சிவன், நாகர், தட்சிணாமூர்த்தி, ஆஞ்சநேயர் சன்னதிகள் உள்ளன. இந்த ஆலயம் தினமும் காலை நாலு முப்பது முதல் மதியம் ஒரு மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் ஒம்பது முப்பது மணி வரையிலும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கும். இந்த கோவில் திருவனந்தபுரம் கிழக்கு கோட்டை சிட்டி பஸ் நிலையத்தில் இருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஆற்றங்கால்.
நன்றி வணக்கம். SiddharBhoomi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள். அதிகம் பகிருங்கள். சித்தர் அருள் கிடைக்கும். என்றும் இறைபணியில் SiddharBhoomi.